இன்றைய மன்னா உபாகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்பது. இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். இந்த வசனத்தை இன்றைக்கு நாளைக்கு இரண்டு நாளாக தியானிக்கப் போகிறோம். இந்த வசனத்தின் முதல் பகுதியை முதலாவது உங்களுக்கு வாசிக்கிறேன். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? கர்த்தர் உங்களை ஒரு பாக்கியவானாய் பாக்கியவதியாய் பார்க்கிறார். உங்களுக்கு ஒப்பானவன் யார் என்று சொல்ல விரும்புகிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நீங்கள் விசேஷித்தமானவர்கள், தனிப்பட்ட ஒரு குணாதிசயத்தை உடையவர்கள். கர்த்தர் உங்களுக்கென்று ஒரு மேன்மையை வைத்திருக்கிறார், அந்த மேன்மைக்குரியவர்கள். இப்படி சொல்லி கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்துகிறார். ஆகவே நீங்கள் மற்ற யாரோடையும் உங்களை ஒப்பிட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் பாக்கியவான், நீங்கள் பாக்கியவதி. ஏனென்றால் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்துவின் பலத்த கரத்தினாலே நடத்தப்படுகிறவர்கள். உங்களுக்கு ஒப்பானவன் யார்? இன்றைக்கு கர்த்தர் உங்களை உயர் ஸ்தலங்களிலே வைக்கிறார். கர்த்தர் மேன்மையுள்ளவர்களாய் பார்க்கிறார். உங்களை தனிப்பட்ட விசேஷித்த ஆசீர்வாதத்தை உடையவர்களாய் பார்க்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தின் தொடர்ச்சியை நாளைக்கு தியானிக்க இருக்கிறோம். உங்களுக்கு ஒப்பானவன் யார்? கர்த்தருடைய பார்வையில் நீங்கள் கனமடைவீர்கள். கர்த்தருடைய பார்வையில் விசேஷித்தமானவர்கள். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை விசேஷித்தமானவர்களாய் பார்க்கிறதுக்காக நன்றி. இவர்களுக்கு ஒப்பானவன் யார்? கர்த்தர் இவங்களை விசேஷித்தமானவர்களாய், மேன்மை உள்ளவர்களாய், தனிப்பட்ட குணாதிசயத்தை உடையவர்களாய் பார்க்கிறீங்க. நன்றி. ஏனென்றால் உங்களுடைய ரத்தத்தினால நீங்க எங்களை மீட்டெடுத்திருக்காக நன்றி. இவங்களை உற்சாகப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. தொடர்ந்து கர்த்தருடைய கரம் வழி நடத்திட்டு இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.